வணக்கம் மக்களே, சர்க்கரை நோய் வரத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த ஒரு சர்க்கரை நோய் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம முதலையே கவனித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ வாங்க அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆண்களை விட பெண்களுக்கு வந்து நீரிழிவு சிக்கல் அதிகமாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ வந்து இதய சிக்கல்கள் மற்றும் பிற சுகாதார நிலைகளில் ஆபத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாலின மக்களுக்கும் காணப்படுது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி பெண்களுக்கு அடிக்கடி வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகக்கூடிய ஒரு பிரச்சனையில் இந்த சுகர் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போல்லாம் பெண்களுக்கும் அதிகமாக வந்து சுகர்னால வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. அதற்கான ஒரு காரணம் என்ன? ஒரு காரணம் சொல்ல முடியாது, நிறைய வந்து சொல்கிறாங்க. அதில் முதல் விஷயம் வந்து அடிக்கடி சிறுநீர் கழித்தல். ஸோ வந்து சிறுநீர் கழிப்பது அப்படின்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து கெட்ட கழிவுகள்லாம் சிறுநீர் வழியாக தான் வெளியேறும். ஆனால் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இரத்த ஓட்டத்தின் அதிகப்படியான குளுக்கோஸ் மற்றும் சிறுநீரில் குளுக்கோஸ் இருப்பு காரணமாக அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்க நேரிடலாம். இது வந்து சிறுநீர் பாதை நோய் தொற்று மற்றும் பிறப்புறுப்பு நோய் தொற்றுகளுடைய அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மாரடைப்பு ஏற்பட்ட நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் வந்து இறப்பதற்கான காரணமாக கூட இருக்கலாம். அதனால் அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்றத நம்ம மறக்கக்கூடாது. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா பாலிசியா எனப்படக்கூடிய நிலையான மற்றும் தணிக்க முடியாத தாகம். உங்களுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரின் மூலம் அதிகப்படியான சர்க்கரையை வெளியேற்ற முயற்சிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ அதிகமாக சிறுநீர் கழிக்கிறீங்களோ அவ்வளோ திரவங்களை இழக்கிறீங்க. இதன் விளைவாக தாகத்தின் உணர்வு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாகமும் வந்து அதிகமாக எடுத்துச்சு அப்படின்னா சிறுநீர் அதிகமாக கழிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சுகருக்கான ஒரு சிம்டமாக இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து ஆரம்ப கால நீரிழிவு நோயின் மற்றொரு அறிகுறியாக வந்து பார்த்திங்கன்னா சோர்வு மற்றும் பலவீனம்லாம் இருக்கும் அப்படின்றாங்க. எப்போதுமே வந்து படுத்துக்கலான்னு தோணும், எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே இடத்துல இருக்கணும், எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவே அதற்கான ஒரு அதாவது இந்த இரத்த சர்க்கரை அளவு வந்து நம்மளுக்கு வந்து இறங்க ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு நிறைய சோர்வாக இருக்கட்டும் பலவீனமாக இருக்கட்டும் நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து கூட ஒரு காரணமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்ட பிறகு திடீர்னு அதிக பசி எடுக்கும்.
ஸோ ஒரு சிலருக்கு வந்து அதிக பசி எடுக்குது அப்படின்னா கூட அதற்கு காரணமாக இருக்கும். சாப்பிட்ட பின்பும் திடீரென அதிக பசியை எதிர்கொள்ளுறீங்க அப்படின்னா இன்சுலின் எதிர்ப்பு அல்லது குறைபாடுள்ள இன்சுலின் உற்பத்தி காரணமாக உடலில் வந்து செல்கள் வந்து ஆற்றலுக்கான போதுமான குளுக்கோஸை பெறாததுனால கூட இது நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உணவை வந்து உட்கொண்ட பிறகும் தொடர்ந்து பசியில் வந்து நம்மளுடைய உடலை ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்திடும். ஸோ வந்து பசி அதிகமாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணிக்கணும், உங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நிலைமை, அதிகமாக வந்து எடை இழப்பாகிறதும் சரி, எடை வந்து அதிகரிப்பு, ரொம்பவே வந்து எடை இழப்பாயிடும். அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே புசு புசுன்னு ஆயிடுவாங்க, பார்க்கறதுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி ஆயிடும். நான் திடீர்னு இந்த மாதிரியான மாற்றம் நடந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து சுகர் வந்து இருக்குது, அதனால வந்து இந்த மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ முதியவர்களிடையே காணப்படக்கூடிய ஒரு நாள்பட்ட நோய்களில் ஒன்று நீரிழிவு நோய். அறுபத்தைந்து வயதிற்கும் மேற்பட்டவர்கள் முப்பத்தி மூன்று சதவீதம் பேருக்கும் வந்து நீரிழிவு நோய் இருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. நீரிழிவு அப்படின்றது ஒரு நபரின் உடல் வந்து போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யாத போது அல்லது இன்சுலினை வந்து சரியாக பயன்படுத்த முடியாம போகும்போது உருவாகலாம். இந்த இரண்டின் கலவையும் வந்து நோய்க்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடல் வந்து இன்சுலின் சிக்கல் இருப்பதா வந்து ஒருவர் உணரும் போது வந்து இரத்த ஓட்டத்துல அதிக குளுக்கோஸ் ஏறும். இது வந்து உடல் ஆரோக்கியத்தின் சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீரிழிவு நோயின் மிகவும் பொதுவான ஒரு வடிவம் வந்து டைப் டூ. குறிப்பாக வந்து வயதானவர்களிடையே இது அதிகம் வந்து காணப்படுது. ஸோ இரத்த சர்க்கரை குறைவு, இதய நோய், நாள்பட்ட சிறுநீரக நோய்கள் உள்ளிட்ட நீரிழிவு தொடர்பான சிக்கல்கள் வயதாவதற்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னரே இதெல்லாம் ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் வந்து காயங்கள் இல்லைன்னா வந்து வெட்டு காயங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கு, ஆனால் வந்து அது குணமாக அதிகமாக வந்து நேரம் எடுத்துக்குது அப்படின்னா கூட இது ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ வந்து வழக்கத்தை விட மெதுவாக வந்து காயம் குணமடைஞ்ச அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம கவனிக்க வேண்டும். ஒரு நபருக்கு கால்களை வந்து சேற்று புண்கள் அல்லது தோல் தொற்று வந்து விரைவில் குணமடையாமல் இருப்பது மற்றொரு அறிகுறியா இருக்கலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு இருந்தால் சிறுநீர்ப்பை தொற்று அல்லது பிறப்புறுப்பில் வந்து ஈஸ்ட் தொற்று ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக வந்து நம்ம பார்த்துடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன அறிகுறி அப்படின்னு கேட்டிங்கன்னா சரும அலர்ஜி மற்றும் அரிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஸோ வந்து சரும அலர்ஜி இருந்தால் சருமத்தில் அரிப்பை உண்டு செய்யும் அப்படின்றது கிடையாது. சருமம் வந்து நீரிழப்பால் நாளடைவில் வறண்ட சருமமாக மாறும். இது வந்து அரிப்பை ஏற்படுத்துகிற வந்து ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அடிக்கடி வந்து சருமத்தை நம்ம செக் பண்ணணும், ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது வந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு நபர் வந்து உடல் பலவீனமாக இருப்பதா உணர்ந்தா, மயக்கம் ஏற்பட்டா, அடிக்கடி வந்து தலை சுற்றல் ஏற்பட்டா அது வந்து குறைந்த இரத்த சர்க்கரை அளவின் காரணமாக இருக்கலாம். ஸோ நீரிழிவு நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவு குறையும் நேரிடலாம். அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பற்கள், ஈறுகள். ஸோ பல்லு ஈரலை வந்து வலி இருக்குது, வீக்கம் இருக்குது, ஈறுகள் சிவந்து போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீரிழிவு நோயின் மற்றொரு அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் நீரிழிவு வந்து பாதிக்கலாம். ஸோ இது ஈறு தொற்று வந்து பார்த்திங்கன்னா பற்களுக்கும் பிடிமானம் தரக்கூடிய எலும்புகளின் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் வந்து வழக்கத்தை விட அதிக சோர்வாக உணர்ந்தா அது வந்து நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். ஸோ உடலில் உள்ள உயர் ரத்த சர்க்கரையின் காரணமாக இப்படி வந்து ஏற்படலாம். ஸோ குளுக்கோஸை ஆற்றலாக மாற்ற உடலை வந்து இதை அனுமதிக்கிறது கிடையாது. இதனால் உடல் ஆற்றல் இல்லாமல் வந்து சோர்வை வந்து ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயர் ரத்த அழுத்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வந்து திடீர் திடீர்னு நமக்கு மயக்கம் ஏற்படும், சோர்வு ஏற்படும், பசி எடுக்காது. நான் சொன்ன மாதிரி வந்து சிறுநீர் அதிகமாக கழித்தல், தாகம், அப்புறம் வந்து சருமத்தில் அலர்ஜி தொற்று அதிகமாக பரவிடுறது, ரொம்ப சீக்கிரமாக எடை இழப்பு ஏற்படுறது, இல்லைனா வந்து ரொம்ப வந்து எடை வந்து அதிகமாகிடுறது, இந்த மாதிரி நிறையவே சிம்டம்ஸ் வந்து நீரிழிவு நோய்க்கு இருக்குது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணணும். ஸோ அதற்கான டேப்லெட்ஸும் அதற்கான ஒரு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சிவியர் அந்த சீரியஸான ஒரு கண்டிஷனுக்கு நம்ம போகாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம் மக்களே. எனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பாருங்கள், கேளுங்க. நிறைய அற்புதமான தகவல்கள் நான் உங்களுக்காக சொல்கிறேன். இது போன்ற நிறைய விஷயங்களை கேட்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.